இந்த மூணு பேரும் கிளம்பிட்டோம். சுருக்கா ரெண்டு பேரும் ஓடி வாங்கன்னு ஃபோன் பண்ணேன்னா இங்கே வந்து பார்த்தா ஒருத்தையும் கணையில். ஃபோன் பண்ணி எங்கே வரவன்னே கேளுங்கக்கா. ஃபோன் பண்ணாண்ட மல்லிகா, அவளை வரப்போ வரட்டும், நம்ம இந்த எணல்ல நிற்போம். என்ன நேரத்துக்கு அடுத்து கழுவப்பா. அவள் ஃபோன் பண்ண பட்சத்தில் அவளை மூணு எத்தையுமே அங்கே மரமாக வர சொல்லியிருக்கணும். அதை விட்டு விட்டு நாம் ரெண்டு பேரும் இப்படியே தொக்கு தொக்குன்னு ஓடி வந்திருக்க கூடாது. என்ன எவ்வளோ நேரத்தை கடத்த போகிறவள தெரியல.
ஏக்கோ, இது திலகவிய வீடு தானே?
இல்லையே தம்பி, இது திலகவி வீடு இல்லை. இந்த வீட்டில் ஒரு பாட்டி தான் இருக்காவ. அவிய பேர் திலகால கணக்குல.
பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கணும்னு சொன்னப்ப அதான் இந்த வீடான்னு கேட்டேன்.
இந்த வீட்டுக்கு ரோஸ் கலர்லலாம் பெயிண்ட் அடிச்சிருக்கு. இக்கோ ரோஸ் கலரு தான் பிங்க் கலர்னு சொல்லாவ. ஓ, ரோஸ் கலர் தான் பிங்க் கலர்னு சொல்லாவலாங்க. இது எனக்கு தெரியாமல் போச்சே. தம்பி, நீ திலகா வீட தானே கேட்ட? இந்த தெருவில் பக்கத்து தெருவு.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
இருக்கட்டும் தம்பி, பரவாயில்ல. அப்புறம் தம்பி, அங்கே போய் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் கூட திலக வீடு இதுதானே கூட்டி கொண்டு காமிச்சிரும்.
ரொம்ப நன்றிக்கா, போயிட்டு வரேன்.
ஏக்கா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்னன்னு கேளு மல்லிகா, எனக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுங்க. அங்கே உள்ள சின்ன பிள்ளைகள் கூட கரெக்டாக கூட்டிகிட்டு போயிரும் சொல்லிட்டேல, அவ்வளோக்குள்ள ஃபேமஸான விழா. நீ சொன்னது மாதிரி ஒன்றும் இல்லை மல்லிகா, அந்த தெருவுக்கு இந்த பையன் போன உடனே அவள் வீடை கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். அந்த ஆள் வீட்டு முன்னாடி போர்டு வச்சிருக்கோ. போர்டும் வைக்கல, மேடும் வைக்கல. அந்த தெருவிலேயே திலகாவோட வீடு மட்டும்தான் இந்த பையன் சொன்னாமல அந்த பிங்கு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கு. நம்மளுக்கு இன்னைக்கு நல்ல நேரம் மல்லிகா, அதனை போய் தான் நம்ம தப்பிச்சிருக்கோம். என்னக்கா சொல்றியே, எனக்கு ஒன்றும் புரியல. உனக்கு நான் புரியும்படியாகவே சொல்லுகேன். இந்த பக்கத்து வீடு யாருக்குன்னு தெரியுமா? அதான் நீங்கள் ஏதோ பாட்டிக்கு வீடுன்னு சொன்னீல்ல. பாட்டின்னு சொல்லதுக்கு தகுதியே இல்லாத பொம்பளைவா, சரியான திமிரு பிடிச்சவா. இதில் நின்று பேசலக்கா அந்த பாட்டி காதில் விழுந்துச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆயிரும். அந்த கிழவி இங்கே இல்லைங்கிற தைரியத்தில் தான் பேசுறேன். அங்கே எட்டி போகிற கதவுல பூட்டு போட்டிருக்கு. ஆமாக்கா, நீங்கள் சொல்ல மாதிரியே கதவு பூட்டி தான் கிடக்கு. இங்கே மட்டும் இருந்தான்னு வச்சுக்க, இதே நேரத்துக்கு உலக்கையை தூக்கிட்டு நம்ம ரெண்டு பேர்த்தையும் அடிக்க வந்திருப்பா. வீட்டு எண்ணெயில் நிற்கிறதுக்கு கூட அடிக்க வருவாங்களாங்க.
ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தி நானும் சீலாலும் இந்த அளடி வந்தோமா. அப்போ வெயிலாக இருந்துன்னு இதில் நின்னோம். அப்போந்தான் அந்த கிழவி எங்களை விரட்டிட்டு வந்துச்சு. அதுக்கு பிறகுலாம் எவ்வளோ வெயிலாக இருந்தால் கூட இந்த இணல்ல நிற்க மாட்டோம். ஏக்கோ ஒரு வழியாக 3 பேரும் வந்துட்டாவ. துவைக்கிறதுக்கு துணி கொண்டு வராமல் பேக்கு கொண்டு வராள்வே. ஆமல்லிகா, அங்கே போய் என்னன்னு விசாரிப்போம். துவைக்கிறதுக்கு துணி கொண்டு வராமல் பூ மாதிரி பள்ளியிடத்துக்கு கொண்டு போகிற பேக்கு கொண்டு வந்திருக்க. இதுக்குள்ளே தாக்கா துவைக்கிறதுக்குள்ளே துணியை வச்சு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? பிள்ளை பள்ளியிடத்துக்கு புக்கை கொண்டு போகிற பேக்குக்குள்ளே போய் அழுக்கு துணியை வச்சு கொண்டு வந்திருக்க. கோவப்படாதுக்கோ, இது பூ மாதிரி ஸ்கூலுக்கு கொண்டு போகிற பேக் இல்லை, வீட்டில் உள்ள பழைய பேக்கு. எங்களை மாதிரி கூடையில் துணியை கொண்டு வந்தால் என்ன குறைஞ்சா போயிடுவியே? கூடையில் கொண்டு வந்த அன்னைக்கு எல்லா பார்த்து சிரிப்பாள்வ. அதான் நாங்கள் பேக்கில் கொண்டு வந்தோம். சிரிக்கவுல சிரிக்க தான் செய்வாள்வ. அதை பார்த்தா முடியுமா? நமக்கு எது சரியோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். இப்போமே நேரம் ஆயிட்டு சுருக்கா வீட்டுக்கு வந்துட முடியுமாக்கா? ஆமாம், இப்போ கேளு. இந்தா வரேன்னு ஃபோன் பண்ணால் வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம். ஃபோன் பண்ண உடனே நாங்கள் 3 பேரும் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க்கா. வர பாதையில் உமாக்கா மாமியார் தான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாவ. அவைய சொன்னவனைக்கு இவளை மட்டும் விட்டுட்டு நீங்கள் 2 பேரும் வர வேண்டியது தானே? எப்போ இனி விட்டுட்டு போகலான்னு தான் நினைப்பாவ. அதை எப்படிக்கா கூட கிளம்பி வந்தால விட்டுட்டு வர முடியும்? இவளுக்கு மாமியார்ட்ட இவளை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுன்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பச்சை பிள்ளை தொலைஞ்சு போயிருன்னு விட மாட்டேன்னு சொன்னாவளோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தொலைஞ்சா நிம்மதின்ல இருப்பாவ. ஏக்கா நம்ம இப்போ கண்டிப்பாக தோட்டத்துக்கு தான் போகணுமோ? கண்டிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, தோட்டத்துக்கு போவதும் போகாததும் அவர் ஒரு இஷ்டம்தான். இஷ்டம் இருக்கவே என் கூட தோட்டத்துக்கு வாங்க, இல்லாதவே எங்கெங்கே போகணுன்னு நினைக்கல அங்கே போங்க. உனக்கு இப்போ தோட்டத்துக்கு வர்றதுக்கு இஷ்டமா இல்லையா? அதை முதல்ல சொல்லு. இஷ்டம்தாக்கா. தோட்டத்தில் இன்னைக்கு இல்லை, என்னைக்கு வேணாலும் குளிச்சுக்கிடலாம். ஆனால் குளத்துல தண்ணி இருக்க சொல்ல தான் குளிக்க முடியும். அதே மாதிரி தோட்டத்துலேயும் தண்ணி இருந்தால் தான் குளிக்க முடியும். தோட்டத்தில் மோட்ரு போட்டு எப்போ வேணாலும் தண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் குளத்துல மழை பெஞ்சால் மட்டும்தானக்கா தண்ணி கிடைக்கும். ஆமாம், மழை பெஞ்சால் தான் குளத்துல தண்ணி வரும். இப்போ நம்ம ஊரில் மழை பெஞ்சலக்கா குளத்துல தண்ணி இருக்கும்ல? ஆமாம், தண்ணி இருக்கு. அதுக்கு என்ன இப்போ இன்னைக்கு தோட்டத்துக்கு போவோமா குளத்துக்கு போவோமாக்கா? சரின்னு சொல்லுக்கா. சரி, குளத்துக்கே போவோம். ஆனால் ஒன்று இப்போமே சொல்லிட்டேன், குளத்து தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் குளிக்கக்கூடாது. அங்கே போனோமா குளிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும். என்ன சொன்னது புரிஞ்சா? புரிஞ்சுக்கா. ரொம்ப நேரமாக தண்ணிக்குள்ளே கிடக்காம வெளியில் வந்துடுவோம். சரி போவோம்.
இந்த அப்படி இதுக்கு மேலெல்லாம் இந்த பேக்கை தூக்கிட்டு என்னால் ஒரு அடி கூட நடக்க முடியாது. உன்னால் இதை தூக்கிட்டு நடந்து போக முடியலன்னா எடுத்துக்கிட்டு ஓட வேண்டியதுதானே. அதை விட்டுக்கிட்டு ஏன்டா எதுக்கு தாரா? பின்னாடி என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏக்கோ, பேக்கை அங்கேருந்து இங்கே வரைக்கும் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு கையெல்லாம் ரொம்ப வலிக்குது. பேக்கை பிடின்னா இந்த உமா பிடிக்க மாட்டேக்கா. அதை நீ கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வந்தா என்ன குறைஞ்சா போயிடுவ? என்ன பேசலைன்னா தான் உங்களுக்கு பொழுதே போவாத. இப்போ அவ என்ன சொல்கிற சின்ன பொண்ணு? இப்போ அம்மாவா பேக்கை வாங்க மாட்டேன்னாக்கா சொல்லுக்கா. அந்த பேக்குக்குள்ளே யார் துணியெல்லாம் இருக்குது? எங்கள் ரெண்டு பேருக்குள்ள துணியும் இருக்குக்கா. அப்போ ஏலி பணம் போடாமல் ஆளுக்கு பாதி பாதி தூரம் கொண்டுட்டு வாங்க. நான் பாதி தூரம் தாண்டியே கொண்டு வந்தாச்சு. இனிமே குளத்து வரைக்கும் நீ தான் கொண்டு வரணும். நெவர் சின்ன பொண்ணு, இந்த பேக்குக்குள்ளே ஒன்று ரெண்டு துணி தான் எனக்குள்ளது இருக்குது. மீதி எல்லாமே உனக்கு தான். நீ தான் கொண்டு வரணும். என்னாலலாம் கொண்டு வர முடியாது. சின்ன பொண்ணு, அவள் பேக்கை கொண்டு வர மாட்டேன்னு சொன்னானா அவள் துணியெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுரு. ஈக்கோ அங்கே நிற்கிது மகிக்கு படித்து கொடுக்குற டீச்சரோட அம்மா மாதிரி இருக்கு. ஆமாம், வீலே தான். எல்லாரும் இதில் நின்றுடுங்க, நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன். நான் அங்கே வச்சு வந்துட்டு என்ன சொன்னேன்? பேக்கெல்லாம் தூக்கிட்டு வர மாட்டேன்னு சொன்னானா? ஏன் சின்ன பொண்ணு இப்படி மாற்றி மாற்றி பேசுக்கா? பேக்கை யார் தூக்கிட்டு வரணும்னு பேசி முடிவெடுங்க. அதுக்குள்ளே நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். இந்தியா பாகிஸ்தான் போடுற சண்டையை கூட நிப்பாட்டி போடலாம். இவ்வளோ போடுற சண்டையை தான் நிப்பாட்ட முடியாது. வெயில் சுள்ள அடிக்கிறது மாதிரி இருந்ததுன்னா துணியெல்லாம் தூக்கிட்டு பைய குளத்துக்கு நேரே கிளம்புங்க. நான் பேசிட்டு அங்கே வந்துடுறேன். இல்லைக்கா, நீ வர்றது வரைக்கும் நிற்கும். சரி, அது உங்கள் இஷ்டம், நான் போயிட்டு வரேன். ஏ சின்ன பொண்ணு, பேக்கை யார் தூக்கிட்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டியாளா? நான் சொன்னால் இவ கேட்கவே மாட்டுக்கா, என்ன தான் தூக்கிட்டு வர சொல்லி சொல்லுக்கா. ஏ சின்ன பொண்ணு, உமா ரெண்டு பேரும் நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு நல்ல முடிவாக எடுங்க. ஏக்கோ, நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? எங்கள் அக்கா அவிய கிட்ட கதை விட்டா மணிக்கணக்கில் கதை விட்டுட்டு இருப்பா. நான் போய் டூருக்கா கூட்டிகிட்டு வரேன். அப்புறம் மல்லிகா, உங்களுக்கு கால் வலிச்சுன்னா குளத்துக்கு நேரே கிளம்பி போங்க. நானும் அக்காலாம் அங்கே வந்துருந்தோம். நீங்கள் போய் உங்கள் அக்களை சுருக்கா கூட்டிகிட்டு வரங்கக்கா. நீங்கள் வர்றது வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருக்கோம். அப்போ சரி மல்லிகா, நான் அக்களை போய் சுருக்கா கூட்டிகிட்டு வந்துடுறேன். எவ்வளோ நேரம் இந்த கூடையை தலைக்கு மேலே வச்சிட்டு இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது, கீழே இறக்கி வைப்போம். நபர் சின்ன பொண்ணு, நான் சொன்னதுதான், என்னாலெல்லாம் இந்த பேக்கை தூக்கிட்டு வர முடியாது. அப்போ நான் சொல்லுகிறதையும் கவனமாக கேளு. இந்த பேக்கை நீ இப்போ பிடிக்கலன்னு வச்சுக்க, இந்த பேக்கை தூக்கி ஓடக்குள்ளே போட்டுருவேன். ஓடம் எனக்கு என்ன வந்துச்சு, இது உன் பேக்கு தானே. இவ்வளோ ரெண்டு பேரும் சண்டை நிப்பாட்டுக்கிறது மாதிரியே தெரியல. எனக்கு வேற தண்ணி தாக்கமாக இருக்குது. அவிய தோட்டத்தில் தண்ணி இருக்கும்ல, போய் வாங்கி குடிச்சிட்டு வந்துடுவோம். சின்ன பொண்ணு உமா ரெண்டு பேரும் இதையெல்லாம் பார்த்துடுங்க. நானும் ஒரு எட்டு அங்கே போயிட்டு வந்துடுறேன். என்னது ஆள் ஆளுக்கு கிளம்பி போன மாதிரி இருக்கு? எனக்கு தாகமாக இருக்கு உமா, அதான் நான் தண்ணி குடிக்க போகிறேன்.
என்ன ஏன் நீ இந்த பேக்கை கையிலே வச்சிட்டு இருக்க? கீழே வைக்க வேண்டியது தானே. இதில் வச்சா பேக்குள்ள எதுவும் போய் இருந்துக்கிடும். இது உனக்கு ஓவரா தெரியல சின்ன பொண்ணு? கூடயே எல்லாரும் கீழே போட்டு போயிருக்காவ. நீ சொன்னா கேட்க மாட்டா, நானே கீழே வைக்கேன். இதெல்லாம் பார்த்துக்க சின்ன பொண்ணு, எனக்கும் தண்ணி தாகமாக இருக்கு, நானும் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். உனக்கு மட்டும்தான் தாகம் வருமாங்கும், எனக்கெல்லாம் தாகம் வராதாங்கும். நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். நான் திரும்பி வர்றது வரைக்கும் எல்லாத்தையும் இங்கேருந்து நீயே பார்த்துக்க. சொன்ன கேளு சின்ன பொண்ணு, நீ நில்லு, நான் போகிறேன். அதுக்கு வேற ஆளை பாரு. நெட்டுக்கோக்கு போகிற சாடையை பாரு. எண்ணெயை ஊற்றி இலங்க விட்டுட்டு எல்லாரும் நின்று கதை விடுக்கிறத பாரு. இப்போவுமே நேரம் ஆயிட்டு. இனிமே போய் குளத்துல குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அடைஞ்சிரும். நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் நிற்க வேண்டாம்னா யோசிக்காவ. இப்படி வெட்டி என்னன்னு கதை விடணும்னா நல்லா விடுக்காவ. அடுத்தது நம்ம எல்லாரும் குளத்துல சந்திப்போம். நீங்களும் மறக்காம வந்துருங்க.